Hello friends, welcome to Sneha's Cooking Diary. 1/4 kilo அளவு கொத்தவரங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நல்லா கட் பண்ணிட்டு வந்துடலாம். பொரியல் செய்கிறதுக்கு 2 முட்டை கொத்தவரங்காய் போட்டு ஒரு பொரியல் பண்ணிக்கலாம். எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, இந்த மாதிரி பீசஸாக பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது பொரியலுக்கு நல்லா ருசியாக இருக்கும். அதுவும் நம்ம முட்டை போட்டு பண்ணுறதுல இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும்.
கொத்தவரங்காய் முட்டை பொரியல் செய்கிறதுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம்.
ஆயில் ஹீட் ஆனதும்
1 டீஸ்பூன் அளவு சீரகம் பண்ணி வச்சுருக்கோம். 1 பிக் அனியன் போட்டுங்க.
ஆனியன் இந்த அளவு சாஃப்டாக வதங்கண்டும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் கொத்தவரங்காய் போட்டுக்கலாம். ஓகே, காய் நல்லா வதங்கட்டும். இதில் இப்போ உப்பு போடாதீங்க, இது வதங்கட்டும். ஃபஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் வதக்குங்க. இந்த காயிலே தண்ணி இருக்கும், அந்த தண்ணியை அந்த ஆயிலே அது வதங்கட்டும். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் நல்லா ஃப்ரை பண்ணுங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவு போடுறேன். ஃபஸ்ட்டு ஹாஃப் போட்டேன், இப்போ ஒரு ஹாஃப் மிளகாய் தூள் போட்டு காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுங்க. இப்போ காய் நம்மளுக்கு இந்த ஆயிலே வதங்கிடுச்சு. இந்த காய் வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு ஹாஃப் கிளாஸோட கம்மியாக ஊற்றுறேன் தண்ணி. நம்ம காய் வெந்த பிறகு தான் எக்கு போடணும். அதனால ஃபஸ்ட்டு இது குக் ஆகிறதுக்கு விடுங்க. இந்த காயே நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி விடும், அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு அதை வதக்கிட்டு கொஞ்சம் ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றுறோம். இது வேகட்டும். தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு வெஜிடேபிள் குக் ஆகி வரட்டும். நம்ம வெஜிடேபிளில் சூப்பராக குக் ஆகிடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் பாருங்கள் ட்ரை ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ரா ஊற்றிருந்தேன் ஸ்டார்டிங்லேயே, ஏன்னா நம்ம இப்போ எக்கு போடணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எக்கு போடணும். வெஜிடேபிள் குக் ஆகிட்ட பிறகு தான் ஃப்ரெண்ட்ஸ் எக் போடணும். முன்னாடியே எக் போடாதீங்க. 2 எக்கு உடச்சி ஊற்றிட்டோம். இப்போது பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். பெப்பர் பவுடர் நான் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டால் தான் நம்மளுக்கு எக்கு அப்புறம் வெஜிடேபிளுக்கெல்லாம் நல்லா ஒரு ஃப்ளேவரு டேஸ்ட் கொடுக்கும்.
அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம ஊற்றின ஆயிலே கரெக்டாக ஆயிடுச்சு இந்த வெஜிடேபிளுக்கு எக்குக்கு. நான் 2 எக்கு தான் போட்டேன். நீங்கள் தேவைப்பட்டால் 3-4 கூட போட்டுங்க. அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணுங்கள். ஓப்பன்லேயே விட்டு ஃப்ரை பண்ணுங்கள்.
மீடியம்
ஃப்ளேமில் வச்சு எக்கு ஃப்ரை பண்ணின்னு இருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளுக்கு ஒரு கொத்தவரங்காய் பொரியல் முட்டை போட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுலேயே நீங்கள் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். தக்காளி சாப்பாட்டுக்கு இன்னமும் சூப்பராக இருக்கும். தக்காளி சாப்பாட்டுக்கு ஒரு சைட் டிஷ் மாதிரி வச்சு சாப்பிடுங்க. வெறும் சாம்பார் செஞ்சுட்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு சாம்பார் செஞ்சுட்டு இந்த பொரியல் சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே சூப்பராக பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிக்கும்.
Thanks for வாட்சிங். See you all, bye next video.